அன்பர்களுக்கு வணக்கம். ஆன்மீக சிந்தனை மூலமாக தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. அபிராம பட்டர் தன்னுடைய அபிராம அந்தாதியில் அறுபத்தி மூணாவது பாடலில் அம்பிகையை சரணடைந்தால் எந்த சமயத்தவராக இருந்தாலும் ஞானம் பெறலாம் என்பதை பாடல் மூலம் குறிப்பிடுகின்றார். தேரும் படி சில ஏதுவும் காட்டி முன் செல்கதிக்கு கூறும் பொருள் குன்றிற் கொட்டும் தறி குறிக்கும் சமயமாறும் தலைவி இவளாயிருப்பது அறிந்திருந்தும் வேறும் சமயம் உண்டென்று கொண்டாடிய வீணருக்கே என்று பாடுகின்றார். நம் பாரத தேசத்தில் ஆறு வகை சமயங்கள் உள்ளது. அந்த ஆறு வகை சமயங்களுக்கும் தலைவியாக இருப்பவள் அம்பிகை. அதாவது சிவபெருமானை வழிபடும் சைவம், திருமாலை வழிபடும் வைணவம், சக்தியை வழிபடும் சாக்தம், விநாயக பெருமானை வழிபடும் காணாபத்தியம், முருகப்பெருமானை வழிபடும் கௌமாரம், சூரியன் மற்றும் இயற்கையை வழிபடும் சௌரம் என்று ஆறு சமயங்கள் உள்ளது. தாயாக அருள்பாலித்து ஞானத்தை வழங்குபவள் அம்பிகை. அவள் ஆறு சமயங்களுக்கும் ஞானத்தலைவி. ஞானத்தை வழங்குபவள் அபிராமி தாய் என்பதை நன்கு அறிந்திருந்தும் சிலர் என்ன செய்கிறாங்கன்னா, வேறு சமயம் சென்று பிற தெய்வங்களை வணங்கி அதோடு நிற்காமல் அதை பாராட்டுகின்ற அபிராமி பட்டர் என்ன சொல்கிறாருன்னா, அவர்களை வீணர்கள் என்று சொல்கின்றார். வீணர்களுக்கு உண்மை நிலையை எடுத்து கூறி பல காரணங்களை கூறி அவர்களை தேற்றி புரிய வைப்பது என்பது எப்படிப்பட் உள்ளது என்றால், ஒரு சிறிய மரக்குச்சியால் மிகப்பெரிய மலையை அடித்து தகர்ப்பது போல் உள்ளது என்று அவர்களுக்காக பரிதாபப்பட்டு மனமிறங்கி பாடுகின்றார். தெய்வத்தை நிந்தை செய்தும் வழிபாடு செய்யாமல் வீணடிப்பதும் அதோடு நில்லாமல் தமது சிற்றறிவினால் புதிய சமயத்தை தேடி போவதுமாக வீணாய் போனவர்கள் பால் இரக்கம் கொண்டு அவர்களுக்கு நல் யோசனை கூறி நல்வழிப்படுத்த முயல்வது பயன் தராத முயற்சி என்று சொல்லுகின்றார். எச்சமயத்தவரும் மாயையால் மெய்ஞானத்தை உணர முடியாமல் அல்லல் படுகின்றனர். மனதில் ஆசை மற்றும் அகந்தையால் அவதியுற்று வினை பெருக்கி மீண்டும் மீண்டும் பிறப்பெடுத்து உழல்கின்றனர். அம்பிகையின் அருளின்றி மாயை விலகி அஞ்ஞானம் அகல்வது அரிது. அஞ்ஞானம் குடிகொண்ட மனதில் தெளிவு பெறுவது மிகவும் அரிது. பிரபஞ்ச தலைவியான அம்பிகையின் அருள் பெறாமல் ஞானம் கைவரப் பெறுவது கடினம். அம்பிகையின் திருவடிகளில் எல்லா சமயத்தவரும் சரணடைந்து விட்டால் நல்லறிவு பெறலாம் என்பதை இப்பாடல் மூலம் குறிப்பிடுகின்றார். மீண்டும் சந்திப்போம். நன்றி.